உண்டாயிருத்தல் சூள் கொண்டிருத்தல். உண்டியற் புரட்டு பண மோசம். உதப்பிவாயன் எச்சில் தெறிக்கப் பேசுவோன். உதவாக்கட்டை பயனற்றவன். உதறு காலி காலை இழுத்து நடப்பவர். உப்பில்லாப் பேச்சு பயனற்ற உரையாடல். உம் கொட்டுதல் சம்மதித்தல் ஒப்புக் கொள்ளல். உயிர் விடுதல் மிகப் பாடுபடுதல் இறத்தல். உரித்து வைத்தல் வெளிப்படுத்தி வைத்தல் நேரொப்பாதல். உருக்குலைதல் முன்னுருவ மலிதல் மேனி மெலிதல். உருட்டிப் போடுதல் பேச்சால் மருட்டி வெல்லுதல் அழித்து விடுதல். எக்கச்சக்கம் எசகு பிசகு தாறுமாறு. எடாத வெடுப்பு தகாத செயல் அரிய செயல். எடுத்த எடுப்பில் உடனே. எடுத்தபடி உடனே முன்னாயத்த மின்றி. எடுத்துச் சொல்லுதல் சிறப்பித்துச் சொல்லுதல் அறிவு கூறுதல். எடுத்துப் போடுதல் நீக்குதல் திடுக்கிடச் செய்தல். எடுத்தெறிதல் அலட்சியம் பண்ணுதல். எடுத்தெறிதல் அலட்சியம் பண்ணுதல் மதிப்பின்றி நடத்தல். எடுப்பெடுத்தல் அரியதை முயலுதல். எடுப்பார் கைப்பிள்ளை யாவருக்கும் வசப்படக் கூடியவன் சூதறியாதவன். எட்டுக்கண் விட்டெறிதல் எங்குந் தன் அதிகாரஞ் செல்லுதல். எட்டிற் பத்தில் இடையிடையே. எய்ப்பில் வைப்பு இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். எழுத்தெண்ணிப் படித்தல் ஒன்றும் விடாது படித்தல். எள்ளளவும் சிறிதளவும். ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கி ஒன்றுக்குமுதவாதவன். ஏச்சுக் காட்டுதல் பழிப்பைச் சுட்டிக்காட்டிப் பேசுதல். ஏடாகூடம் தாறுமாறு. ஏட்டிக்குப் போட்டி விதண்டாவாதம். ஏட்டுச் சுரைக்காய் அனுபவத்தோடு கூடாத கல்வியறிவு. ஏட்டுப் படிப்பு உலகப் பழக்க மில்லாத அறிவு. ஏனல் கோணல் ஒழுங்கின்மை. ஏனுக்குக் கோன் எதிரிடையான பேச்சு. ஏதுங் கெட்டவன் பயனற்றவன். ஏப்பை சாப்பை பயனற்றது. ஏய்ப்புக் காட்டுதல் நயவஞ்சகஞ் செய்தல்.
ஏழைக் குறும்பு பேதை போலக் காட்டிச் செய்யுங் குறும்பு. ஏறக் கட்டுதல் உயரக் கட்டுதல் அடியோடு நிறுத்தல். ஏற இறங்கப் பார்த்தல் மேலும் கீழும் பார்த்தல். ஏற வாங்குதல் விலகியிருத்தல் முழுதும் விலைக்குப் பெறுதல். ஏற்றக் குறைச்சல் ஏற்றத்தாழ்ச்சி உயர்வு தாழ்வு. ஏற்றத்தாழ்வு பெருமை சிறுமை. ஏனெண்ணுதல் ஆபத்துக்குதவ வினவுதல். ஐது நொய்தாக மிக்க லேசாக. ஒட்டப் போடுதல் தன்னைத் தானே பட்டினி போடுதல். ஒட்டிக்கு இரட்டி ஒன்றுக்கு இரண்டு பங்கு. ஒட்டிக் கொடுத்தல் உறுதி பண்ணித் தருதல். ஒட்டு மொத்தம் முழு மொத்தம். ஒட்டுவா ரொட்டி ஒட்டுநோய் தொற்றுநோய். ஒதுக்குப் பொதுக்குப் பண்ணுதல் பொருளை மோசஞ் செய்தல் சொத்தை மறைத்து வைத்தல். ஒத்துப் பாடுதல் ஆமோதித்தல் ஏற்றுக் கொள்ளுதல். ஒத்துழைத்தல் பலரோடு உளமொத்து உழைத்தல். ஒத்துக் கொடுத்தல் பொறுப்பேற்றல் கணக்குகளுக்கு வகை சொல்லுதல். ஒரு காலில் நிற்றல் விடாப்பிடியாய் நிற்றல். ஒரு கை பார்த்தல் வெல்ல முயல்தல். ஒரு கையாயிருத்தல் எதிர்க்கட்சிக்குப் பகைமையாய் ஒற்றுமையோடிருத்தல். ஒரு சொல் வாசகன் சொற் பிறழாதவன். ஒரு தலை ஒரு சார்பு. ஒரு நாளைக்கொரு நாள் நாள் செல்லச் செல்ல. ஒரு போக்காய்ப் போதல் திரும்பி வாராது போதல். ஒரு மடை செய்தல் ஒரு முகமாக்குதல். ஒரு முகமாய்ப் பேசுதல் எல்லாரும் ஒரேபடியாய்ப் பேசுதல். ஒரு வழிப்படுதல் ஒற்றுமைப்படுதல். ஒளிமறைவு இரகசியம் அருமறை. ஒன்றரைக் கண்ணன் ஒரு பக்கஞ் சரிந்த பார்வையாளன். ஒன்றுக்குமற்றவன் பயனற்றவன். ஒன்று கூடுதல் ஒன்றாய்ச் சேர்தல் ஒற்றுமைப்படுதல். ஒன்றுக்கொத்தையாதல் அரைகுறையாதல். ஒன்றுமற்றவன் வறிஞன். ஒன்று பாதி ஏறக்குறையப் பாதி. ஓட வைத்தல் உறுதிப்படுத்தல் புடமிடுதல். ஓடியாடிப் பார்த்தல் பெரு முயற்சி எடுத்தல். ஓட்டை சாட்டை பயனற்றது. ஓட்டை உடைசல் சிதைந்த பண்டங்கள். ஓட்டைவாயன் மறையினை வெளியிடுபவன். ஓட்டங் காட்டுதல் ஓடுவது போல் நடித்தல். ஓட்டம் பிடித்தல் தப்பியோடுதல். ஓட்டாண்டி இரந்து உண்போன். ஓட்டைக்கை பெருஞ்செலவாளி. ஓய்ச்சல் ஒழிச்சல் இல்லாமை சிறிதும் ஒழிவில்லாமை. ஓய்வொழிச்சல் இளைப்பாறுகை. ஓரடிக்கோரடி அடிக்கடி. இதோட ஆ டு ஓ உயிரெழுத்துக்கள் முடிஞ்சிருக்கு.
நெக்ஸ்ட்டு உயிர்மெய் எழுத்துக்களில் கொடுத்துருக்காங்க. அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இது வரைக்கும் பார்த்த உயிரெழுத்துக்களில் வச்சு இந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுங்கள்.